குஜராத்துக்கெல்லாம் எதுக்கு தான் லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்கன்னு தெரிலங்க. ஏன்னா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸே நொறுக்கி தள்ளிடுறாங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதுக்கு லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸு? இப்படி குஜராத்தை பார்த்து கேட்குற மாதிரி தான் ஒவ்வொரு மேட்ச்லையும் குஜராத்தோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குங்க. இன்னைக்கு குஜராத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்சில் ராஜஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. நீங்கள் என்ன வேணால் சூஸ் பண்ணுங்க, எங்களோட பேட்டிங் எப்பவும் போல் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு சாய் சுதர்சனும் சுப்மன் கில்லும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. பவர் பிளேலலாம் விக்கெட்டே போலாங்க. 11வது ஓவரில் தான் எப்படியாவது நான் ஒரு விக்கெட்டாவது எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தீக்ஷனா சாய் சுதர்சனை வந்து அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் சுப்மன் கில்லும் பட்லரும் சேர்ந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே அதிரடினா அதிரடின்னு சொல்லி பட்டாய கிளப்பிட்டாங்க. இல்லை சுப்மன் கில் வந்து 80 ரன்னுக்கு மேலே எடுத்து மனுஷன் செஞ்சுரியை நோக்கி போய்கிட்டு இருந்தாரு. எப்படி இன்னைக்கு அவர் செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போதான் தீக்ஷனா வந்து நான் அவ்வளோ ஈஸியாக கில்ல செஞ்சுரி அடிக்க விட்டுருவேனா, நான் எடுக்கிறேன் பாருங்க விக்கெட்டு அப்படின்னு மனுஷன் சுப்மன் கில்லோட விக்கெட்டை எடுத்தாரு. ஆனால் யார் போனால் என்னப்பா, நான் கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவேன் அப்படின்னு பட்லர் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டே கிளப்பினாருங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குஜராத் 20 ஓவர் முடிவில் 209 ரன்னு வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ராஜஸ்தானுக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ராஜஸ்தான் சேசிங்கில் எப்படி திணறுவாங்கன்னு தெரியும். போன 2 மேட்ச்சில் கடைசி ஓவரில் 9 ரன் எடுக்க முடியாமல் திணறினாங்க. போன மேட்ச்லையும் ஒரு மோசமான தோல்வி வந்து அடைஞ்சாங்க. சேசிங்கில் இப்படி திணறும் போது ஏன் தான் ராஜஸ்தான் டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணுறாங்கன்னே தெரிலங்க. இதில் குஜராத்தோட பவுலிங் வேற வேற லெவலில் வந்து இருக்கும். ஏன்னா போன மேட்ச்லேயே வந்து ராஜஸ்தானை குஜராத் அசால்ட்டாக வீழ்த்துனாங்க. அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கு குஜராத் ராஜஸ்தானை வீழ்த்துறாங்களா, இல்லை ராஜஸ்தான் வந்து இல்லை இல்லைப்பா நாங்கள் சேசிங்கில் சொதப்ப மாட்டோம், இதுக்கு முன்னாடி பண்ண தப்பு எல்லாத்தையுமே நாங்கள் சரி பண்ணி இன்னைக்கு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாங்கள் குஜராத்தை வந்து பழிவாங்கியே தீர்வோம் அப்படின்னு இன்னைக்கு மேட்ச்சில் ராஜஸ்தான் பதிலடி கொடுக்க போகிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.